Hi friends, welcome to Kitchen Climate. இன்றைக்கி நம்ம சேனலில் அதிக அளவு அரிசி பயன்படுத்துகிறவங்க, அதாவது மூட்டையில் அல்லது கிலோ கணக்காக வச்சு அரிசி பயன்படுத்துகிறவங்க பனிக்காலத்தில் வண்டு வராமல் இருக்கிறதுக்கு சில டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து நிறைய அரிசி வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை வந்து நல்லா காலையில் பனிலாம் விலகுனதுக்கப்புறம் இளம் காலை வெயில் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது காலையில் ஏழு மணிலேருந்து ஒம்பது மணிக்குள்ளே அடிக்கிற அந்த இளம் வெயில் வந்து கொஞ்சம் சூடு கம்மியாக இருக்கும். ஸோ அந்த டைமில் நீங்கள் பாய் விரித்து ஒரு பெட்ஷீட்டில் அரிசியை நல்லா உலர்த்தி விட்டுட்டிங்கன்னா அந்த வெயில் சூடேறும்போது அந்த வண்டுகள் வந்து வெளியேறிடும். இல்லை இந்த மாதிரி அரிசி புடைக்க தெரிஞ்ச உங்களுக்கு தெரிஞ்ச பெரியவங்க யாராவது இருந்தாலும் அவங்கக்கிட்ட கொடுத்து நீங்கள் அரிசியை நல்லா புடைச்சிங்கன்னா அதில் இருக்க குட்டி குட்டி பூச்சி வண்டுகள் எல்லாம் வெளியேறிடும். ஸோ புடைக்கிறவங்க யாரும் இல்லைனாலும் கவலைப்பட வேணாம். நல்லா பனி விலகுன கொஞ்சம் நேரத்தில் கொஞ்சம் சூரிய வெளிச்சம் வந்த ஒரு மொட்டை மாடியில் நீங்கள் போயிட்டு இந்த அரிசியை கொஞ்சம் காய வச்சு அதுக்கப்புறம் நல்லா ஒரு ட்ரம்மில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒம்பது மணிக்கு மேலே அடிக்கிற வெயில் ரொம்ப சூடேறி அரிசி வந்து உடஞ்சிரும், சாதம் வடிக்கும்போது குழஞ்சி போயிடும். ஸோ இந்த டைம் ரைட் டைம் நான் சொல்லுவேன். அரிசியை எப்போ வந்து தர ஈரமாக இருக்கிற இடத்துல வைக்கக்கூடாது. அதே மாதிரி ஈரக்கை வச்சும் நீங்கள் வந்து அரிசியை எடுக்கக்கூடாது. நீங்கள் வந்து ஈரக்கை வைக்கலைனாலும் அந்த கிளைமேட்டுக்கு கண்டிப்பாக வண்டு வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு கொஞ்சம் மிளகா, மிளகு, கிராம்பு இதெல்லாம் ட்ரம்முக்கு அடியில் அல்லது நடுவில் மேலே இந்த மாதிரிலாம் வச்சு நீங்கள் வந்து ஏர் டைட்டாக மூடி வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் மூட்டையிலேயே ஸ்டோர் பண்ணுறதா இருந்தாலும் மூட்டைக்குள்ளேயும் இந்த ஐட்டத்தெல்லாம் போட்டுட்டு நல்லா டைட்டாக கட்டி வச்சு பயன்படுத்திங்கன்னா திரும்ப வண்டு வராது. ஸோ இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு அரிசியை வந்து ஸ்டோர் பண்ணணுன்னு நினைக்கிறவங்க இந்த மெத்தடு ட்ரை பண்ணி பாருங்கள். அதிகமான அரிசியை ஒரு ட்ரம்முலேயோ மூட்டையிலையோ கட்டி வச்சுட்டு நீங்கள் ஒரு அஞ்சு கிலோ அளவுக்கு மட்டும் இருக்கிற அரிசியை ஒரு சின்ன டப்பாவில் நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. வாரம் வாரம் அதை ரீஃபில் பண்ணிக்கலாம். ஸோ அந்த டப்பாவில் வண்டு வருதுன்னு நீங்கள் நினச்சிக்கினாலும் அதுக்கும் நான் வீடியோ வந்து மேக் பண்ணி சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுவும் லிங்க் கீழே கொடுத்துறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்களா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. Okay friends, thank you.